ஹாய் செல்லக்குட்டீஸ், விரைவில் நம்மளுடைய சேனலில் ஒளிபரப்பாக இருக்கிற webseries தான் வந்து மனம் திரும்புமா. ஸோ இந்த மனம் திரும்புமா வெப்சீரிஸில் வந்து நம்ம கார்த்திக் ராஜ், சுவாமிநாதன், ஆகாஷ் பிரேம்குமார், சுவாதி கொண்டே, பிரியங்கா அண்ட் லட்சுமி பிரியா இவங்க எல்லாமே வந்து நடிக்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கார்த்திக் ராஜுக்கு வந்து ஜோடியாக வந்து இந்த மூணு பேர்த்தில், அதாவது லட்சுமி பிரியா, பிரியங்கா, சுவாதி குண்டே இவங்க மூணு பேர்த்தில் வந்து கார்த்திக் ராஜுக்கு வந்து பேராக வந்து யாரை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து ஆல்ரெடி வந்து ஒருத்தங்களை வந்து சூஸ் பண்ணி வச்சுருக்கேன். என்னுடைய சாய்ஸ் வந்து சுவாதி குண்டேவை வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன் கார்த்திக் ராஜுக்கு ஜோடியாக. ஏன்னா அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து முடிவு பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஸ்டோரி வைஸ் வந்து நான் இந்த ஸ்டோரி ரைட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, ஸோ அதுக்கும் நம்ம இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் நினைக்கிறேன். அதோட என்னுடைய ஒப்பீனியன் வந்து சுவாதி குண்டேவாக இருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த மூணு பேர்த்தில் லட்சுமி பிரியா, அதாவது மகாநதி சீரியலோட லட்சுமி பிரியா, அதுக்கப்புறம் பிரியங்கா முன்னாடி காற்றுக்கென்ன வேலியில் நடித்தாங்க இல்லையா பிரியங்கா, அதுக்கப்புறம் நம்ம இப்போ சுவாதி குண்டே சன் டிவி மூன்று முடிச்சு சீரியலில் இருக்காங்க இல்லையா. ஸோ இந்த மூணு பேருமே வந்து மிகச்சிறந்த ஒரு நல்ல நடிகைகள் தான். மூணு பேர் பேருமே வந்து கார்த்திக் ராஜுக்கு வந்து செட் ஆகும். ஸோ எனக்கு வந்து ஒரு படி மற்றவங்களோட கம்பேர் பண்ணும் போது ஒரு படி மேலே வந்து இருக்கிறது சுவாதி குண்டே வந்து கார்த்திக் ராஜுக்கு நல்ல ஒரு பேராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய கருத்து என்ன? கார்த்திக் ராஜுக்கு வந்து பேராக வந்து யாரை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்டை வச்சு தான் வந்து அந்த webseries வந்து கொண்டுட்டு போக போகிறேன். ஸோ விரைவில் நம்மளுடைய webseries வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒளிபரப்பாக இருக்குது. அதாவது பிக்சரைஸ்டு webseries தான் முதல் முதலாக நம்ம பிக்சர் வச்சு தான் வந்து ஸ்டோரி வந்து நரேட் பண்ண போகிறோம், சொல்ல போகிறோம். ஸோ வந்து இது ஒரு பிக்சரைஸ் ஸ்டோரியாக இருந்தாலுமே ரொம்பவே வந்து இன்ட்ரெஸ்டிங்காக வந்துட்டு கொண்டுட்டு போக போகிறேன். ஏன் அப்படின்னா இதை ஒரு நார்மல் சீரியலாக எடுக்கிறதுக்கு வந்து நம்மக்கிட்ட இப்போ பட்ஜெட்டும் இல்லை, அதே மாதிரி அந்த ஆர்டிஸ்ட்டையும் வந்து கூட்டிகிட்டு போக முடியாது. நம்ம பிக்சர் வச்சு வந்து இது பண்ணாலுமே வந்து ஸ்டோரி மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு ஸ்டோரி சீரியல் அப்படின்னா வெப்சீரிஸ்னால் வந்து இப்படி தான் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு எக்ஸாம்பிளாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஸ்டோரி வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸ்டோரிலாம் வந்து பக்காவாக ஃபுல்லாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெடி பண்ணி முடிச்சியாச்சு. ஸோ விரைவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஜோடியெலாம் கொஞ்சம் இன்னும் தேர்வு செஞ்சுட்டு ஓரளவுக்கு அதுவும் முடிவு செஞ்சுட்டேன். இருந்தாலும் உங்களுடைய ஒப்பீனியனும் ஒன்று கேட்கும் இல்லையா உங்களுக்கு. அதுக்கப்புறம் அது ஐயோ இவருக்கு வந்து இவங்களை ஜோடி பண்ணி இது பண்ணி போட்டால் கரெக்டாக இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தோணும் இல்லையா. ஸோ அதனால தான் முன்னாடியே வந்து உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். ஸோ உங்களோட அதிகமாக நீங்கள் யாரை வந்து சொல்கிறீங்களோ அவங்களையே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜோடியாக போட்டுடலாம். ஸோ தயவு செஞ்சு இந்த மூணு பேர்த்தில் கார்த்திக் ராஜுக்கு பேராக வந்து யாராக இருந்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நிறைய பேர் ஆர்த்திகா, சபானாலாம் அவங்கெல்லாம் வந்து சொல்லாதீங்க. இவங்க மூணு பேரை தான் நம்மளோட வெப்சீரிஸில் வந்து போட்டிருக்கோம். ஸோ இந்த மூணு பேர்த்தில் யார் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.